உசிலம்பட்டி அருகே 3 கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்க அடிக்கல் நாட்டும் விழாவிற்கு வந்த அமைச்சர் மூர்த்தி PK Mookkaiya தேவருக்கு மணிமண்டபம் கட்டும் இடத்தை ஆய்வு செய்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானத்து ஊராட்சிக்குட்பட்ட கல்தூ பகுதியில் தொகுதிக்கு ஒரு விளையாட்டு மைதானம் அமைக்கும் திட்டத்தின் கீழ் 3 கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்க அமைச்சர் பி மூர்த்தி, மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் இணைந்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து உசிலம்பட்டி கண்மாய் பகுதியை பூங்காவாக மாற்றும் திட்டத்திற்கு 4 கோடி ஒதுக்கீடு தருமாறு அமைச்சர் மூர்த்தியிடம் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் கோரிக்கை வைக்க, கொன்று விடுவேன், உன் நிதியிலிருந்தும் கொஞ்சம் நிதி கொடு என அன்போடு அமைச்சர் கேட்டுக்கொண்டார். மேலும் உசிலம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் முதல்வரின் அறிவிப்பின்படி PK Mookkaiya தேவருக்கு மணிமண்டபம் அமைக்க ஆய்வு செய்த அமைச்சர் மூர்த்தி விரைவில் பணி துவங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனிடையே பார்வர்ட் பிளாக் கட்சியைச் சேர்ந்த சிலர் இந்த இடத்தில் மணிமண்டபம் அமைக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பார்வர்ட் பிளாக் கட்சியினரை உசிலம்பட்டி DSP Chandrasekaran தலைமையிலான போலீசார் தடுத்து நிறுத்தினர். அமைச்சரும் நீதிமன்றம் செல்லுங்கள், வழக்கு போடுங்க என சொல்லி நழுவிச் சென்றார். பேட்டி நேதாஜி பார்வர்ட் பிளாக் கட்சி மாநில செயலாளர். உசிலம்பட்டி செய்திகளுக்காக வீரசேகர்.
இன்றைக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் உசிலம்பட்டியில் கள்ளர் மாணவர் விடுதி இருந்த இடத்தில், பிரமல கள்ளருக்கு சொந்தமான வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் மூக்கையா தேவர் மணிமண்டபம் கட்ட வேண்டுவதற்கு ஆய்வு செய்வதற்காக வந்திருந்தார்கள். அதை எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். எங்களுக்கான இடம் என்பதற்கான ஆவணங்களை அரசுக்கு வழங்கி இருக்கிறோம். நாங்கள் அது பிரமலர்களுடைய பொது நிதியில் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்பட்ட இடம். அரசாங்கம் வாடகை பாக்கிய பல கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுவே கூடுதல் வச்சுட்டு பிரமலக்கல்லருடைய இடத்தில் பிரமலக்கல்லருடைய வரலாற்று இடம், ஏனென்றால் பெண்களுக்கு விடுதி அமைத்து கல்வி கற்றுக் கொடுத்த இடம். 1919 பெண்கள் விடுதி கட்டப்பட்ட இடம். பெண் கல்வியை வந்து நாங்க எங்களுடைய சொந்த பணத்தில் பிரமலக்கல் பணத்தில் வழங்கிய இடத்தை வரலாற்றை அழிக்கணும்னு நினைச்சு வந்தாங்க. நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எங்கள் இடத்தை வந்து நாங்க பிரிப்பதற்கு சட்டப்படியான போராட்டத்தை கோர்ட்ல வழக்கு போட போறோம். வழக்கும் போட்டிருக்கிறோம். இது அதுக்குரிய வேலைகளை செய்து கொண்டிருக்கோம். அடிப்படை வேலை செய்திருக்கோம். இந்த இடத்துல மூக்கையா தேவர் மணிமண்டபம், மூக்கையா தேவருக்கு எங்கள் தலைவர் மூக்கையா தேவர் என்பது எங்களுடைய தலைவர். எங்களுடைய தலைவருக்கு மணிமண்டபம் என்பது பொது இடத்தில் இருக்க வேண்டும். 10 பேர் பார்க்கிற இடத்துல இருக்கணும். அதை விட்டுவிட்டு ஒரு முடங்குக்குள்ள எங்களுடைய சொத்தவே அழித்து எங்க என்ன வச்சு எங்க என்ன குத்துறதுக்கு அவங்க தயாராகி வந்திருக்காங்க. அதை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். எங்களுக்கு மணிமண்டபம் கட்டணும்னா மதுரையில கட்டுங்க. அங்க மதுரையில வந்து கோரிப்பாளையத்துல தேவர் சிலைக்கு பக்கத்துல அருமையான இடம் இருக்குது, அங்க கட்டலாம். இல்லாட்டி அண்ணா சமாதிக்கு பக்கத்துல வைக்கலாம் சென்னையில. ஏன்னா மூக்கையா தேவர் வந்து உலகம் அறிந்த தலைவன். எங்க ஊருக்குள்ளேயே வந்து மூக்கையா தேவருக்கு மணிமண்டபம் கட்டுறது எங்களுக்கு தலைவர் வல்லரசு அவர்கள் மிகப்பெரிய மண்டபத்தை கட்டி வச்சிருக்கிறார். காலேஜ்ல, எங்க காலேஜ்ல எங்க தலைவருக்கு மிகப்பெரிய மணிமண்டபத்தை வல்லரசு அவர்கள் கட்டி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இங்க அமைச்சர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். இந்த இடத்துல கட்ட விட மாட்டோம். அதுக்கு முறைப்படியாக ஆவணங்களை வைத்து நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கைக்கு நீதிமன்றத்தை நாட இருக்கிறோம். என் பேர் நேதாஜி.